ஓம் சைரா ஜெய் சைராம் என் அன்பு குழந்தையை பார்த்தபடியே உனக்கு பண வரவு இறக்கப் போகிறது நீ வேண்டியபடியே நீ கேட்டபடியே அந்த பணத்தை நான் உனக்கு தரப்போகிறேன் நீ இப்போது பணம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறாய் உன் பணப் பிரச்சனையை தீர்ப்பதற்காகத்தான் நான் ஒருவரை அனுப்பியிருக்கிறேன் அவர்கள் மூலம்தான் உனக்கு பணம் கிடைக்கப் போகிறது யாரென்று அடையாளம் அறிந்து கொள் தெரிந்து கொள் வருவது நானாக கூட இருக்கலாம் இன்றைய காலகட்டத்தில் இந்த நிலையில் இன்றைய சூழலில் உனக்கு பணம் பெரிய ஒரு கஷ்டமாகவே இருக்கிறது அந்த பிரச்சனை எல்லாமே தீரும் வகையில் நான் உனக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி இருக்கிறேன் அந்த வழி சிறப்பானதாக இருக்கும் அதிலிருந்தே உன்னுடைய பண கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துவிடும் அதிலிருந்து தான் உனக்கு நிரந்தர வருமானமும் கிடைக்கும் நீ கவலைப்படாதே உன் பண பிரச்சனையை தீர்ப்பது என்னுடைய பொறுப்பு நான் இன்றுதான் ஒருவரிடம் பணம் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன் விரைவில் அவர் உன்னை தேடி வருவார் யாரென்று அறிந்து கொண்டு அந்த பணத்தை நீ வாங்கிக்கொள் நீயாக சென்றாலும் சரி இல்லை அவராகவே வந்தாலும் சரி கொடுப்பது நான்தான் உன் பணப் பிரச்சினை அதிலிருந்துதான் தீரப்போகிறது நீ எப்போது அந்த பணத்தை வாங்குகிறாயோ அன்று முதலே என்னுடைய ஆசீர்வாதம் மூலம் உனக்கு பணம் கிடைத்து கொண்டே இருக்கும் உன்னுடைய கருமாக்கள் எல்லாமே நீங்க பெற்று உன்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து பண மலையில் நீ நனையப் போகிறாய் உன்னுடைய கடன் பிரச்சனை தீராத கஷ்டம் எல்லாமே நிவர்த்தியாகிவிடும் கடன் நிற்கிறதே என்று கவலைப்படாதே இனி உன் வாயிலிருந்து பணம் இல்லை என்ற சொல்லும் வரக்கூடாது ஏனென்றால் பிரச்சனையை தீர்க்கத்தான் நான் ஒருவரை அனுப்பியிருக்கிறேன் நானும் வருவேன் எதிர்பார்த்து காத்திரு நீ என்னை நோக்கி வர வேண்டுமென்றால் நீ நான் சொல்வதை போல செய்துவிடு உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் உன்னுடைய தொழில் நீ இப்போது பார்த்து கொண்டிருக்கும் வேலை உனக்கு சிறப்பானதாக மாறி பல மடங்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வு பெற்று கூடுதல் வருமானமும் கிடைக்கும்படி செய்கிறேன் செய்து கொண்டேன் செய்தும் விட்டேன் அது விரைவிலேயே உன் கையில் கிடைக்கும் நான் சொன்னது போலவே அந்த தை மாதத்திற்குள்ளே உனக்கு கிடைத்துவிடும் தை ஒன்றாம் தேதிக்குள் அதற்கான நல்ல செய்தியும் உன் காதுகளில் விழும் உன் பிரச்சனை முற்றிலுமாக நீங்கிவிடும் எனக்கு பண கஷ்டம் இருக்கிறது என்ற வார்த்தையை இனி உன் வாயில் இருந்து வராது உனக்கு நல்லதாகவே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் உன்ன அப்பாவின் துணையோடு ஏன் இவ்வளவு அவசரம் உன்னுடைய வாழ்வில் எதை நினைத்தாலும் உடனே அதன் மூலம் பலன் கிடைத்துவிட வேண்டுமென்று அவசரப்படுகிறாய் நீ நினைத்தது நடக்கவில்லை நாள் தள்ளிக்கொண்டே போகிறதே என என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது என்ற மனக்குழப்பத்தில் இருந்து நீ வெளியே வா முதலில் நடப்பது அனைத்தும் நல்லதற்கே என்று நினை நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன் நீ மனம் முடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது நீ அவற்றை எல்லாம் துச்சமாக நினை என் மேல் நம்பிக்கை இருக்கிறது அல்லவா உனக்கான நல்வழியை உன் கண்களுக்கு புலம்படும்படி நான் உன்னை அழைத்துச் செல்வேன் நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து முதலில் நம்பிக்கை தைரியத்துடன் இருந்த உனக்கு இப்போது நம்பிக்கை குறைந்துவிட்டது நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துதான் ஆக வேண்டும் பதற்றப்படாதே பயப்படாதே நான் உன்னோடுதான் இருக்கிறேன் நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய் உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் மகிழ்ச்சி ஆரோக்கியம் நற்பெயருடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீது சிறப்புமாய் வாழ்வாய் அதற்கு நான் பொறுப்பு உன் துயரங்கள் வியாதிகள் கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறும் செல்வம் பெருகும் உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன் துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பாதே உன் வாரத்தின் பெரும் பகுதியை நான் சுமந்து கொண்டுதான் இருக்கிறேன் உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன் என்று உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் அப்பா நான் உனக்கு துணை இருப்பேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் உனக்காக இறங்கி வந்திருக்கிறேன் என்ன குழந்தாய் சௌக்கியமா என் சௌக்கியத்தை நீதான் தான் பார்த்து கொண்டிருக்கிறாயே பாபா என்கிறாயா எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் அழுது புலம்புகிறேனே எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும் இதற்கு விடிவே இல்லையா என்று ஆதங்கத்தோடு என்னை கடிந்து கொள்கிறாய் சில சமயங்களில் தற்கொலை செய்து கொள்ளலாமா எனவும் நினைக்கிறாய் உன் மனவேதனைகள் ஒன்று சேர்ந்து சோர்வை தருகிறது உன் முகம் வாட்டமாகி விடுகிறது உன் குறைகளை அடுத்தவரிடம் சொல்ல நினைக்கிறாய் சொல்ல முடியாது தவிக்கிறாய் சில சமயம் சொல்லியும் புலம்புகிறாய் உதவிக்கு யாருமில்லை யாருமில்லை என்று ஆதங்கப்படுகிறாய் உதவிக்கும் நான் இருக்கிறேன் ஒன்று நினைவில் வைத்துக்கொள் தாங்க முடியாத கஷ்டத்தை என் குழந்தைகளுக்கு நான் ஒருபோதும் தருவதே இல்லை தன் மகன் கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கும் போது தன் மகன் நிற்கதியாய் அழும்போது எந்த தந்தையாவது மகிழ்வானா உன்னோடு உன்னில் நானும் அழுகிறேன் தைரியமாக போ எதையும் தாங்கிப்பார் வாழ்ந்து விடலாம் இந்த சாயி உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் பக்கவாட்டிலும் சூழ்ந்து கொண்டு உடன் வருகிறான் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை உச்சரித்து முடியும் அனைவரும் கைவிட்டு விட்டார்கள் என்று நீ என்னும் வேளையில் உனக்கு துணையாக நான் என் கரம் எப்போதும் உன்னை பிடித்து கொண்டே இருக்கும் உனக்குள் எல்லையற்ற ஆற்றல் ஒளிந்து உள்ளது அதை உன்னிலிருந்தே வெளிக்கொண்டு வா கடவுளின் கரம் உன் கண்ணுக்கு தெரியாமல் உன்னை பிடித்துக் கொண்டிருக்கிறது தைரியத்தை வரவழைத்துக் கொள் வாழ்க்கையில் பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது என்னால் முடியவில்லை என்கிறாயா உனது மனதை சாய் பாதங்களில் சமர்ப்பித்து விடு நான் தான் செய்கிறேன் நான் தான் கஷ்டப்படுகிறேன் என எப்போதும் நான் என்ற எண்ணம் வருவதை தவிர்த்து நல்லதோ கெட்டதோ அவர் செய்கிறார் அவர் பார்த்து கொள்வார் என்றிரு பாரத்தை அவர் மீது வைத்துவிட்டு பலனை எதிர்பார்க்காமல் கஷ்ட நஷ்டங்களால் கலங்காமல் போய்கொண்டே இரு தன் பக்தர்களை கஷ்டங்களில் இருந்து மீட்க வேண்டும் என்று தீர்மானம் செய்து கொண்ட பாபா உன் கையை பலமாக பிடித்து கொண்டு அழைத்து செல்வார் நான் தான் கஷ்டப்படுகிறேன் என எப்போதும் நான் என்று எண்ணம் வருவதை தவிர்த்துவிட்டு எல்லாவற்றையும் சாய் மீதே செலுத்து நீ வாய்த்திருந்து சொல்ல முடியாத வேதனைகளை இறைவன் கண் திறந்து பார்த்து கொண்டுத்தான் இருக்கிறார் நிச்சயம் உன் வேதனைகளுக்கு முடிவைத் தருவார் விதி என்று எதையும் விட்டுவிடாதே நீ என்னிடம் நம்பிக்கையோடு தொடர்ந்து வைக்கும் பிரார்த்தனைக்கு விதிவிலக்கு என்று ஒன்று உள்ளது எல்லாவற்றையும் சாயை பார்த்துக்கொள்வார் உன் எண்ணங்கள் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது நீ என்றுமே மற்றவர்களின் உடல் பலம் பணப்பழத்தை முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் நீ செயல்படு எதை விடாமுயற்சியுடன் தேடுகிறாயோ அதை நிச்சயம் நீ அடைவாய் பாம்பின் பற்களில் விஷமிருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதும் தீங்கில்லை அது இறப்பதும் இல்லை ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டதற்கு அந்த தீங்கு செய்கிறது போலத்தான் தீ எண்ணம் கொண்டவர்களும் எனவே கெட்டவர்களுடன் சேராதே செம்பொன்னிற்கும் பித்தளைக்கும் உள்ள வேறுபாடு உரைக்கல்லில் உரைப்பதால் தெரியவரும் வரும் அதுபோல நல்லவரையும் தீயவரையும் அவர்களுடைய செயல்பாடுகளால் அறிந்து கொள்ள முடியும் விவேகமும் வைராக்கியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற இயலாது வெட்கம் வெறுப்பு அச்சம் இவை மூன்றும் இருக்க வேண்டியதுதான் ஆனால் அதற்காக எல்லாவற்றிற்கும் பயம் வெறுப்பு கொண்டிருந்தால் நீ உன் லட்சியத்தை அடைவது சிரமம் அதே சமயம் ஆசைகளுக்கு என்றுமே அடிமையாகாதே அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு நீ எதை செய்தாலும் எந்த காரியத்தை முடித்தாலும் அனைத்தும் நான் என்று கூறிக்கொண்டிருக்கிறாய் கொண்டிருக்கிறாய் அந்த எண்ணத்தை உடனடியாக உன் மனதிலிருந்து அகற்றிவிடு நான் நான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா அந்த நான் யார் என்று சற்று உள்ளே பாரேன் இந்த நான் என்னும் என்ன விருத்தி எங்கிருந்து வருகிறது என்று கவனத்தை உள்முகமாக திருப்பு இந்த உடலை நான் என்று சொன்னால் தூக்கத்தில் உடலை குறித்த நினைவு இல்லையே ஆனால் சுகமாக தூங்கினேன் என்று மறுநாள் சொல்கிறாய் அப்போது இந்த தூக்கத்தை யார் அனுபவித்தது விழித்திருக்கும் போதும் இந்த நான் உள்ளது உடலும் உலகமும் மறைந்த தூக்கத்திலும் இந்த நான் என்பது இருக்கிறது எனவே இந்த நான் எனும் உணர்வு எங்கிருந்து வந்தது எங்கிருந்து உற்பத்தியாகிறது என்று தேடினால் மெல்ல இந்த நான் என்னும் தன்னுடைய பிறப்பிடனமான ஆத்மாவிற்குள் சென்று ஓடி ஒளிந்துவிடும் நான் தான் என்ற அகந்தையை அகற்றுங்கள் எதற்காகவும் எப்போதும் கவலை வேண்டாம் நான் இருக்கிறேன் கலங்காதே நான் உன்னை கைவிட மாட்டேன் இந்த சாய்பாபா உன்னை கைவிட மாட்டேன் அவமானப்படும் போது அவதாரம் எடு வீழ்கின்ற போது எடு புண்படுகின்ற போது புன்னகை செய் வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்டு சாய்ராம் என் அன்பு குழந்தையே உன்னுடைய நிழலாக நான் இருப்பேன் உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன் நான் உன்னுடைய பிரச்சனை என்ன உன்னுடையது என்ன என்பது எனக்கு நன்கு தெரியும் எதை பற்றியும் கழங்காதே தயவு செய்வது பேசுவதற்கு முன் யோசித்து பேசு பழகுவதற்கு முன் யோசித்து பழகு ஏனென்றால் உன்னை அடுத்தவர் தவறாக நினைக்க நேரிடும் உனது எண்ணங்கள் வேறுபடுவது இல்லை ஆனால் மற்றவர் எண்ணங்கள் வேறுபடக்கூடும் உன்னை தவறாக நினைக்க நேரிடும் கவலைப்படாமல் இரு உனது கர்ம பலன்கள் காரணமாக இப்படி நடந்து கொண்டு இருக்கிறது நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் கவலைப்படுகிறேன் உன்னை பாதுகாக்க உன் கூடவே நிழலாக இருக்கிறேன் ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை நான் தேற்றுகிறேன் மனதை தேற்றிக்கொள் கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுமதித்தேன் இனி அது நடக்காது நடக்கவும் விடமாட்டேன் நீ சந்தோஷமாக இரு துக்கத்தை விடு எது வந்தாலும் ஒரு நாள் முடிய என்ற உண்மையை உணர்ந்து கொள் அப்பா நான் இருக்கிறேன் கலங்காதே நான் உன்னை கைவிட மாட்டேன் என்னை பற்றி நீ தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே உன்னை பற்றி முழுவதுமாக உன்னை பற்றி அனைத்தும் நான் அறிவேன் துவக்கவும் முடிவும் இல்லாதவன் நான் நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் அறிவேன் இப்பிரிவியில் நீ எப்படி செயல்படுவாய் இனி வரும் பிறவியில் எப்படி இருப்பாய் என்பதையும் நான் அறிவேன் என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன் நீ என்னிடம் கேட்டு வந்த எதற்கும் இல்லை என்ற பதில் என்னிடம் கிடையாது ஆனால் தக்க சமயத்தில் நான் அதை தருவேன் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய் என் முழு ஆசையையும் இனி நீ பயப்படும்படி எதுவும் நடக்காது தைரியமாக எது உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும் வெற்றி இலக்கு உனக்கு காத்து கொண்டிருக்கிறது உன்னை தேற்றுவதற்காக ஆயிரம் முறை சமாதானம் கூறினேன் அதற்குப் பிறகும் கூறுவேன் ஆனால் நீயோ உன் மனதில் சுமையை இறக்கி வைக்கிறாய் அதே சமயத்தில் சில மணி நேரத்தில் அதையே மீண்டும் சுமக்கிறாய் மறுபடியும் புலம்புகிறாய் எதற்கு நான் பார்த்து கொள்ள மாட்டேனா உன் சாயப்பா மீது நம்பிக்கை இல்லையா உனக்கான அனைத்தும் நான் சரி செய்து பார்த்து கவனித்துக் கொண்டு வருகிறேன் நீ என் மீது நிறைய அன்பு வைத்துள்ளாய் என்பது எனக்கு தெரியும் நீ ஜென்ம ஜென்மமாய் என்னுடைய உயிராய் இருக்கும் என் குழந்தை உன்னை சரி செய்வது என்னுடைய பொறுப்பு உன்னை ஒருபோதும் வேதனைப்படுத்த மாட்டேன் உனக்கு இன்று என்னால் வரை நண்பர்கள் காயப்படுத்தி இருப்பதை மட்டும்தானே நீ அறிவாய் ஆனால் உண்மையான நோக்கம் உன்னை காயப்படுத்துவதல்ல அவர்கள் உன் அன்பை ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லை என்று நான் சொல்கிறேன் உன்னை கேலி பொருளாக மற்றவர்களிடம் சிரித்து உன் அன்பை அலட்சியப்படுத்தியதின் வழி அதனோடு விட்டார்களா நீ உரிமையாய் கோபம் கொண்டதை மற்றவர்களிடம் உன்னை அவர்கள் சித்தரித்து சொன்ன விதத்தால் அவர்கள் முன் நீ கோபம் கொண்டவர்களாக தெரிய வைத்து உன் பெயரையே கெடுத்தார்கள் பொது நண்பர்கள் அறிமுகம் கிடைத்ததனால் உன்னை அலட்சியம் செய்து பேச வைத்தார்கள் எதற்கு இது என்று அமைதியாக இருந்தாலும் உன்னை விடாமல் வந்து காயப்படுத்தி பதம் பார்க்கிறார்கள் அவர்கள் நம்பிக்கைக்கு உரியவர்கள் அல்ல என்பதற்காகத்தான் உனக்கு புரிய வைத்து அவர்களிடமிருந்து உன்னை நான் இனிமேல் எல்லாம் நல்ல நேரம் உனக்கு அவர்களிடம் இப்படி பேசாமல் இருக்கிறோமே இது சரியா என்று தானே யோசிக்கிறாய் இது முழுவதும் சரிதான் உனக்கு இந்த அமைதி தான் நிம்மதி தரக்கூடியது நீ போகும் பாதையை நான் தான் வழிகாட்டுகிறேன் நீ யோசிக்காதே நான் துணை நின்று உன்னை பாதுகாப்பேன் என் உயிரான குழந்தையே வாழ்வில் உனக்கானது ஒன்று உன்னிடம் வந்து சேரும் காலம் வந்துவிட்டது நீ எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல வாழ்க்கை உன்னை வந்தடையும் என்னை மீறி உன்னிடம் எதுவும் நெருங்காது வாடின பூக்களாய் இருந்தாலும் உன் தந்தையான நான் உன்னிடம் அதை மலர்ந்த புத்துணருடன் என் ஆசிர்வாதங்களுடன் உன்னிடம் தருவேன் உன் அத்தனை காயங்களுக்கும் மருந்தாய் எனது அருள் உன் மனதில் நிரம்ப பண்ணுவேன் நீ வைரக்கள் உன்னை வடிவம் கொண்டு வெளிச்சத்தின் பேரொளி போல் விசவி நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன் நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நான் என்றும் இருப்பேன் உன் சாயப்பாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல என் நாவிலிருந்து போகிறது நீ என்று என்னை சாயப்பா என்று அழைத்து உன்னிடத்தில் நான் என்ற சொல்லுக்கு எல்லாம் சாய் தெய்வா என்ற அர்த்தத்தைக் கண்டாயோ அன்று முதல் நீ என் உயிரான பொறுப்பு நீ என் பிள்ளை நீ என்னிடம் நீ அடம் இடிக்கலாம் கோபப்படலாம் சண்டையிடலாம் எது வேண்டுமானாலும் செய்யலாம் முழு பொறுப்பையும் உரிமையும் நான் உன்னிடம் தந்திருக்கிறேன் திசை தெரியாமல் திரிந்து உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் வைத்திருக்கிறேன் இரு எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு பயந்து ஒளியாதே எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை ஆசை இன்பம் துன்பம் துயரம் இதற்கு முடிவே இல்லை இவையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த அற்புதமான சுகங்கள் உனக்கு கிடைக்கும் அன்று என்னை முழுவதுமாக நீ புரிந்து கொள்வாய் விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு பிறகு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்துக்கொண்டு கடந்து வந்து விட்டாய் இனி கவலை எதற்காக எதற்காக இந்த பயம் நான் இருக்கிறேன் எவ்வளவு வேதனை எவ்வளவு துயரங்கள் இதிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய் உன்னை நான் கைவிடுவேனா இனி நடக்க போவதை பார்த்து போகிறாய் தைரியமாக இரு உன்னை தேடி நான் நீ உன் கர்ம பலன்களை விளக்கி உன்னை அனைவரும் இயக்கும் வண்ணம் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல போகிறேன் கவலைப்படாமல் இரு என்னை வரவேற்க தயாராக இரு உன்னை தேடி நான் வரப்போகிறேன் உன்னை நான் பாதுகாப்பே அதுவரை பொறுமையாக நம்பிக்கையோடு இது வாழ்வில் எங்கும் துன்பமே தீமையே என்று எண்ணினால் வரும் எண்ணங்கள் எதிர்மறையாகவும் தீவியாக தான் இருக்கும் எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கை அழகாகும் எண்ணங்களை நீ நோக்கும் பொருட்டே அதன் வெளிப்பாடு இருக்கும் உன்னுடைய எண்ணங்கள் உன் இயல்பான குணாதிசயங்களில் இருந்து வருவது ஆனால் குளத்தின் முனுசாயலில்தான் எண்ணம் என்றால் இல்லை உன் குணம் என்பது உன் ஆன்மாவுடன் ஒன்றானது அதற்கு ரூபங்கள் கிடையாது நேர்மறை எதிர்மறை என்ற கோணம் கிடையாது ஆனால் எண்ணம் என்பது உலகியல் ஆசைகள் உள்ளதால் உன் நிஜ உருவத்தை மறைத்து நிழல் போல பின்தொடரும் உன் குணம் என்னுடன் ஒன்றான விஷயம் அதை பற்றி நீ கவலைப்படாதே நான் உன் எண்ணத்தை நெறிப்படுத்தி அழகாக்குகிறேன் நீ எதற்காகவும் கவலைப்படாதே உன் எதிர்மறையை எதிர்கொண்டு எப்படி நேர்மையான எண்ணங்களை உருவாக்க வேண்டும் என்பதையும் நான் கூறுகிறேன் எதிர்மறையை வேரோடு பிடுங்கி ஏறி அறத்தை நம்புவர்களிடம்தான் நெரிசை என கூறலாம் உன் உள்ளுணர்வு என்னை எண்ணங்களுக்கு கூட்டிச் செல்லும் அதை நீ நெரிசை நேரி என்பது நல்லதை மட்டும் கேட்பது பேசுவது பார்ப்பது அல்ல எதிர்மறையான நேரத்திலும் நல்லதை பார்ப்பது நல்லதை கேட்பது நல்லதை பேசுவது அடையாளம் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு உன் பலத்தையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன் நிச்சயமாக நன்றாக இருப்பாய் உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது நீ அல்ல நான் அதற்காக என் குழந்தையை எப்படி பிடிக்காமல் போகும் உன்னை விட்டு நான் எங்கும் போக மாட்டேன் உன்னை திருத்தி நல்வழிப்படுத்தி உயர்ந்த வாழ்க்கையை நான் அளிப்பேன் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவும் உன் கையில் இருந்து நடப்பதில்லை இறைவனானவன் அதை தீர்மானித்துத்தான் உன் கையில் அவர் செய்கையை வெளிப்படுத்தச் செய்துள்ளார் அப்படி இருக்கையில் என் கையை மீறி போகும் அளவிற்கு உனக்கு நான் எதையாவது செய்வேனா அல்லது உன் வழி கண்டு நான் ரசிப்பேனா எல்லாம் என் என் இருக்கிறது உன் கண்ணீர் கண்ணீர் முன்னால் விழுகிறது எனக்கு ஒன்றும் தெரியாது என்று மட்டும் நினைக்காதே என்னால் என்றதை செய்துவிட்டேன் அதற்கான முடிவை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்ற உரிமையுடன் சொல்லும் வார்த்தைகள்தான் என்னை எப்போதும் மேலும் வைக்கும் ஓடுகின்ற ஆறுக்கும் அழகின்ற கடலுக்கும் விழுகின்ற அருவிக்கும் வித்தியாசங்கள் இருக்கிறது நிறங்கள் வேறுபாடு தன்மை வேறுபடுகிறது அப்படி இருக்கையின் வாழ்க்கையில் உள்ள நிலைக்கும் அதன் காலத்திற்கும் ஏற்றவாறு ஒவ்வொன்றும் மாறும் எல்லாம் நல்லதிற்கே என்ற மனமும் இன்பமும் துன்பமும் ஒன்று என பார்க்கும் மனக்கண்ணும் பொறுமை நம்பிக்கை என இரு கைகளும் இவைகள் உன் வாழ்வில் இருந்தால் அமைதியும் நிம்மதியும் வசந்தமாக வீசும் உன் வாழ்க்கையில் மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள் புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் என் பாசமும் என் அருளும் என் அன்பும் என் உயிரும் என்னுடைய மூச்சும் என் பிள்ளையான உனக்கே தருகிறேன் என் முழு மனதிலும் நீ இடம் எடுத்து விட்டாய் என்னுடைய முழு ஆசியையும் பெற்றுக்கொள் உன் கஷ்டங்களெல்லாம் காற்றில் பறக்கும் வண்ணம் உன் மனம் இலகி நிம்மதியாய் மகிழ்வுடன் அமையப் போகிறது உன் வாழ்க்கையும் உன் வாழ்க்கையின் பயணமும் நீ வயிறக்கொள் உன்னை நான் பட்டை தீட்டுக் கொண்டிருக்கிறேன் நீ விரைவில் ஜொலிக்கப் போகிறாய் உன் வேண்டுதல்கள் என் செவிக்கு வந்தடைந்து விட்டது உனக்கு நிச்சயம் நான் நீ வேண்டியதை நிறைவேற்றி தருவேன் நம்பிக்கையோடு காத்திரு வாழ்க்கை எல்லாவற்றிற்கும் ஒரு மாற்றம் வைத்துள்ளது என்பதை பற்றியெல்லாம் கவலை இல்லை சூழ்நிலைக்கு ஏற்ப உன் மனதை இடப்படுத்த வேண்டும் இரண்டு வார்த்தைகள் பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவது தவறு ஆலோசனை கூறும் போது உன் கருத்தை பிறரிடம் கூறி சொல்ல சொல்வது தவறு அதேபோல் நேர்மையாக பயணித்து தோற்பதும் முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதற்கு சமம் என்று அர்த்தம் கொண்டு மீண்டும் மீண்டும் முயற்சி செய் உனக்கு வேண்டியதை பிறரிடம் எதிர்பார்க்காதே நானே தருகிறேன் பெற்றுக்கொள் வாழ்க்கை புதுப்பிக்கப்படும் நேரம் வந்துவிட்டது நீ என்னிடம் எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் நான் உனக்கு முடித்துக் கொடுப்பேன் நல்லது போகிறது உன் மனதில் தோன்றும் தேவையற்ற விடு நீ உன் கடமையை செய் நான் எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் என் ஆசீர்வாதங்கள் என்றும் திறன் நீ எதிர்பார்த்த செய்தி நீ நினைப்பது போல் வரும் நீ காத்திருக்க தேவையில்லை உடனே நடைபெறும் உனக்கும் எனக்கும் இடையே உள்ள பந்தத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது நான் ஒரு பக்கிரி வீடு வாசல் இல்லாதவன் மனைவி மக்களும் இல்லை என்னை மறந்து தியான நிலையில் இருக்கும் தருவாயிலும் கூட உங்களை மறக்க முடியாமல் நான் இருக்கிறேன் நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால் தான் தைரியமாக செயல்பட முடியும் நீ நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய் நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப் போகிறது உன் வாழ்க்கையானது இனிமேல் தான் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்ற யுகத்தில் இருக்காதே அது சிற்றங்களும் இடம்பெறும் அது ஏன் என்று தானே கேட்கிறாள் என் பிள்ளையிடம் நிறைய நற்பண்புகள் இருக்கின்றது அது நிலைத்து என் பிள்ளை தன்னிச்சையாக மன உறுதியுடன் நேர்மையுடன் இருக்கவே இத்தனை சோதனைகள் உன் பாதை என்னை நோக்கி என்று திரும்ப ஆரம்பித்ததோ அன்றே நீ செம்மையான வாழ்க்கைக்கு நுழைந்து விட்டாய் இப்போது நீ வெறும் பயிற்சியை தான் மேற்கொள்கிறாய் நிச்சயம் நீ முன்னேறி வாழ்க்கையில் வெற்றியடைவாய் அதற்கான மாறுதல்களை உன் வாழ்க்கையில் இடம்பெற செய்துள்ளேன் அது உனக்கு நன்றாக புரியும் பணம் என்ற சொல் வெறும் காகித சொல் என்று இரு அதற்கு நீ கொடுக்காதே உன் வாழ்க்கை என்னில் சங்கமித்து உள்ளது நீ நிச்சயம் நன்றாக இருப்பாய் என் அருளும் மாசியும் எப்போதும் உண்டு முதலில் தேவைகளை உருவாக்காமலேயே நமக்கு அது கிடைக்கவில்லை இது கிடைக்கவில்லை என வருந்துகிறோம் உங்கள் தேவைகள் அனைத்தையும் பட்டியலிடுங்கள் அதை மனதில் அடிக்கடி நினைத்து வாருங்கள் உங்களுக்கு தேவையற்ற விஷயங்களை மனதில் போட்டு உலற்றாமல் மகிழ்ச்சியான மனநிலையில் எப்போதும் இருங்கள் உங்கள் எண்ணம் ஒவ்வொன்றாக நிறைவேற துவங்கும் மனதால் ஆழ்ந்து நினைப்பதை பிரபஞ்சம் கொடுத்தேயாக வேண்டும் என்பதே நீதி அப்படி மனதால் படைக்கப்பட்டதே பிரபஞ்சம் உங்கள் மனதால் வேண்டியதை படைத்துக் கொள்ளுங்கள் இந்த பிரபஞ்சத்தை படைத்த அந்த மாபெரும் சக்தியே வாழ்க்கை அற்புதமானது கொண்டாடுங்கள் அன்பு என்கிற விசைதான் அனைத்தையும் இயக்குகிறது உங்கள் வாழ்க்கையை வழக்கம் போல் நகத்தாமல் சற்று மாற்றி பாருங்கள் அனைத்தும் மாறும் இது சத்தியம் ஏங்குதல் போராட்டங்களை விடுத்து என்னையே நிசார்ந்தது நான் உன்னுடனே இருப்பேன் நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலம் அடைந்து எங்கேயோ செல்கிறது நான் உன்னுடன் தான் இருக்கிறேன் உன்னுடைய முழு பாரத்தையும் என் மீது சமர்ப்பித்துவிட்டு நீ நீ கவலையற்றிரு அன்பின் எதிர்பார்ப்புகள் பணமோ பொருளோ இல்லை பசத்துடன் ஒரு வார்த்தை அக்கறையுடன் ஒரு வார்த்தை அவ்வளவுதான் முதலில் உன் மனதை சுத்தப்படுத்திக் கொள் உன் மனம் தெளிவானால் உனது வாழ்க்கை அப்போதுதான் தெளிவாகும் அதை விட்டு தேவையில்லாத சிந்தனைக்கு செவி கொடுக்காதே அதை முதலில் மாற்றிக்கொள் மாற்றான் விஷயத்தில் தலையிடாதே நண்பனானாலும் உறவுகள் ஆனாலும் சரி அவரவர் விதியது அவரவர் வேலைகளை அவரவர் பார்த்து கொள்வார்கள் தேவையில்லாமல் நீ எனக்கு முன் வருகிறாய் பிறகு நீதான் வருத்தப்படுவாய் போதும் பார்த்து பார்த்து நீ செய்த உதவி அப்பா நீங்களா இப்படி சொல்கிறீர்கள் என்று யோசிக்கிறாய் உனக்கே பல கஷ்டங்கள் தீர்க்க முடியாத சுமைகள் இதற்காக தினமும் என்னை அழைத்து வினவிக்கொண்டிருக்கிறாய் எவரும் உன்னை கொண்டாடப் போவதில்லை நீ மாற்றா நல்லுக்காக புதிய வழியை தேடிக்கொண்டிருக்கிறாய் ஆனால் அவர்களோ உன்னை நினைப்பது கூட கிடையாது தான் என்ற அகந்தையை விடுத்து தவறான எண்ணங்கள் கோபத்தை தவிர்த்து என் நாமத்தை உச்சரி நான் சொல்வதை கேளு உன் வாழ்க்கையை சீர்படுத்தி கர்ம பலன்களை விளக்கி கடன் தொல்லை உடல் மற்றும் மனம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை விளக்கி உன்னை பெரும் செல்வந்தனாக அனைவரும் இயக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன் அதற்கான நேரங்கள் ரொம்ப தொலைவில் இல்லை மிக அருகில் இருக்கிறது அப்பா உன்னோடு நான் இருக்கிறேன் மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய் அது எனக்கு முழுவதாக தெரியும் அந்த வேதனைகள் தீர்ந்து உனக்கு மகிழ்ச்சி வரப்போகிறது உன்னுடன் இருப்பது உன் சாயப்பா அல்லவா உனக்காக நான் இருக்கிறேன் நல்லதே நடக்கும்